آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا يا مولانا إنك أنت التواب الرحيم. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين برحمتك يا أرحم الراحمين. اللهم ارزقني فيه رحمة إيطام الطعام وإفشاء السلام وصحبة الكرام بتوليك يا ملجأ الآمنين. யா அல்லாஹ், யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த அனைத்து சிறிய பெரிய எல்லா பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய குடும்பத்தார்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய உற்றார் உறவினர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய சகோதர சகோதரிகள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய நண்பர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய தாய் தந்தை செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய உஸ்தாத்மார்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, எவ்வளவோ நாங்கள் பாவம் செஞ்சிட்டோம் ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, எவ்வளவோ பாவம் செஞ்சிட்டோம் ரப்பே. யா அல்லாஹ், நீ பார்க்குறன்ற அந்த ஒரு பயம் இல்லாமல் எவ்வளோ பாவம் செஞ்சிட்டோம் ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, உன் மீது தக்வாவை கொடு ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, தவக்கூல கொடு ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்கிட்ட கையேந்தி கேட்கிறோம் ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, பாவத்தை விட்டு பாதுகாத்து ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, ந- நன்மை செய்வதற்கும் எங்ககிட்ட சக்தி இல்லை ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, தீமையை விட்டு தவிர்ந்ததற்கும் எங்ககிட்ட சக்தி இல்லை ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கக்கூடியவன் நீ ஒருத்தன்தான் ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, நீ தான் கஃபாராக இருக்கிறார் ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, நீ தான் ரஹீமாக இருக்கிறார் ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னிச்சிரு ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய சொந்த பந்தங்களுடைய ஹலாலான தேவைகளை பூர்த்தி செஞ்சிரு ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, ஹஜ்ஜும்ரா செய்யக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்துரு ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னுடைய இளம் இல்லமான அந்த காபத்துல்லாவை பார்க்கக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்துரு ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ரவுலா ஷரீஃப்க்கு வந்து அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்துரு ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, சுனத்தின் மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எங்களுடைய தாய் தந்தைக்கு நசீபாக்கிற ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு நசீபாக்கிற ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, உங்ககிட்ட கையேந்தி கேட்குறோம் ரப்பே. யா அல்லாஹ், அந்த மறுமையுடைய நாளில், அந்த கியாமத் நாளில் ரப்பே, தலகுனிஞ்சு நின்றக்கூடாது ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, பெருமானாருக்கு தலகுனிவை ஏற்படுத்திடக்கூடாது ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, இந்த உம்மத்திற்காக பாடுபட்ட பெருமானார் ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கிறாங்க ரப்பே. யா ரஹ்மானே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை பேணி நடக்கக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்துரு ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, உங்ககிட்ட கையேந்தி கேட்குறோம் ரப்பே. யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய மாதத்தில் உங்ககிட்ட கையேந்தி இருக்கோம் ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, இந்த இஃப்தாருடைய நேரத்தில் உங்ககிட்ட கையேந்தி இருக்கோம் ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, என்னுடைய கரங்களை வெறுங்க வெறுங்கையாக அனுப்பிடாத ரப்பே. யா அல்லாஹ், உங்ககிட்ட கையேந்தி கேட்குறோம் ரப்பே. எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிச்சிரு ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய கையை வெறுங்கையாக அனுப்புறதுக்கு நீ வெக்கப்படுறிய ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, அதை தானே ரப்பே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய கையை வெறுங்கையாக அனுப்பிடாத ரப்பே, எங்களுடைய பாவத்தை மன்னிச்சிரு ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, இந்த இஃப்தாருடைய நேரத்தில் உங்ககிட்ட கையேந்தி இருக்கோம் ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய பாவத்தை மன்னிச்சிரு ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, சொந்த பந்தங்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுக்கு சொர்க்கத்தை ஹலால் ஆக்கிற ரப்பே, நரகத்தை ஹராம் ஆக்கிற ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, இந்த உலகத்தில் எவ்வளோ நியாமத்துக்களை எங்களுக்கு கொடுத்துருக்க ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, உடலில் நீ எவ்வளோ நியாமத்துக்களை கொடுத்துருக்க ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, நீ கொடுத்த நியாமத்துக்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த ஒரு அடியானாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம் ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, நீ கொடுத்த அருள்கொடைகளுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிற ஒரு அடியானாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம் ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அடியானாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம் ரப்பே. யா அல்லாஹ், அந்த பாக்கியத்தை கொடுத்துரு ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தைக்கு அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்துரு ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, இந்த உலகத்தில் எவ்வளவோ நாங்கள் பாவம் செஞ்சுட்டோம் ரப்பே. யா அல்லாஹ், நீ பார்க்குறன்ற அந்த ஒரு பயம் இல்லாமல், அந்த அச்சம் இல்லாமல் நாங்கள் எவ்வளவோ பாவம் செஞ்சுட்டோம் ரப்பே. யா அல்லாஹ், அந்த பாவத்தை அனைத்தையும் மன்னிக்கக்கூடிய நீ ஒருத்தன் தான் ரப்பே. அனைத்து பாவங்களையும் மன்னிச்சிரு ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, இந்த உலகத்தில் ஹலாலான உணவுகளை மட்டும் சாப்பிடக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்துரு ரப்பே. ஹராமான சம்பாத்தியத்தின் பக்கம் போகாமல் இருக்கக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்துரு ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, ஹராமான செயல்களை விட்டு பாதுகாத்துரு ரப்பே. ஹலாலான செ செயல்களை செய்யக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்துரு ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, உங்ககிட்ட கையேந்தி கேட்கிறோம் ரப்பே. யா அல்லாஹ், எங்களுக்கு அதிக அதிகமான இல்முகளை கொடுத்துரு ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, வீட்டில் பரக்கத் செய் ரப்பே, வியாபாரத்தில் பரக்கத் செய் ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய தாய் தந்தையுடைய ஹயாத்தில் பரக்கத் செஞ்சிரு ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, உணவுல பரக்கத் செஞ்சிரு ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, உங்ககிட்ட கையேந்தி கேட்கிறோம் ரப்பே. எங்களுடைய வீடுகளில் ரஹ்மத்துடைய மலக்குமார்களும் பரக்கத்துடைய மலக்குமார்களும் ஊடுருவக்கூட அந்த பாக்கியத்தை கொடுத்துரு ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, உங்ககிட்ட கையேந்தி கேட்கிறோம் ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தை மன்னிச்சிரு ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, நீ கஃபாராக இருக்கிறார் ரப்பே, சத்தாராக இருக்கிறார் ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கக்கூடியவன் நீ ஒருத்தன் தான் ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, வேறு யாராலையும் எங்களுடைய பாவத்தை மன்னிக்க முடியாது ரப்பே. யா அல்லாஹ், அந்த அளவிற்கு நாங்கள் பாவம் செஞ்சுருக்கிறோம் ரப்பே, அருவருக்கத்தக்க பாவங்களை செஞ்சுருக்கிறோம் ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, உங்களுடைய பாவத்தை நான் உங்ககிட்ட ஒத்துக்கிறோம் ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் பாவம் செஞ்சோன்னு உனக்கிட்ட ஒத்துக்கிறோம் ரப்பே. யா அல்லாஹ், அந்த பாவத்தை உன்கிட்ட மட்டும்தான் ரப்பே சொல்ல முடியும். யா அல்லாஹ் ரஹ்மானே, வேறு யார்கிட்ட சொல்ல சொன்னாலுமே ரப்பே, யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தை கிட்ட சொன்னாலுமே ரப்பே, யா அல்லாஹ், எங்களை ஒதுக்கிடுவாங்களே ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, அப்படிப்பட்ட பாவங்களை நாங்கள் செஞ்சுருக்கிறோம் ரப்பே.
யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தை அனைத்தையும் மன்னிச்சிரு ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய சொர்க்கத்தின் அந்த ஒரு சொர்க்கத்தை எங்களுக்கு வாஜிபாக்கிற ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை பேணி நடக்கக்கூடிய அந்த ஒரு அடியானாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம் ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, வலிமார்களை போன்று வாழக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்து ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, இறைநேச செல்வர்கள் எப்படியெல்லாம் தன்னுடைய நஃப்ஸை கட்டுப்படுத்தினாங்களோ அதே போன்று எங்களுடைய நஃப்ஸுகளை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்துரு ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, நபி நபிமார்கள் எந்த அளவிற்கு இருந்தாங்களோ, யா அல்லாஹ் எந்த அளவிற்கு வந்து பேணிக்கையாக இருந்தாங்களோ, உன்னை எந்த அளவுக்கு வந்து வணங்கினாங்களோ, உன்னை புரிஞ்சு உன்னை அறிஞ்சு எந்த அளவுக்கு வந்து அவங்க வணங்கினாங்களோ அதே போன்று வணங்கக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்துரு ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, இது எங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரட்டான் ரப்பே. யா அல்லாஹ், இந்த இஃப்தாருடைய நேரத்தில் கேட்குறோம் ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய இந்த ரமலானுடைய மாதத்தில் கேட்குறோம் ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ரமலானுடைய மாதத்தில் துவா கேட்க சொன்னாங்களே ரப்பே. யா அல்லாஹ், உன் கொடை உன்னுடைய கொடை மகிமையால் அனாதைகளுக்கு இரக்கம் காட்டக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தையும், யா அல்லாஹ் பசித்தவர்களுக்கு உணவளிக்கக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தையும், யா அல்லாஹ் சமாதானத்தை பரப்பக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தையும், கண்ணியமானவர்களுடன் நல்லுறவு கொள்ளக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தையும் ரப்பே எனக்கு தந்துருள் புரிவாயாக ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, இந்த இஃப்தாருடைய நேரம் புரட்டான் ரப்பே, எங்களுடைய துவாவை அனைத்தையும் ஏற்றுக்கொள் ரப்பே. யா அல்லாஹ், எதையெல்லாம் கேட்டோம் எதையெல்லாம் கேட்க மறந்தோம் அனைத்தையும் அறிந்தவன் நீ ஒருத்தன்தான் ரப்பே. யா அல்லாஹ், அதை கபூல் செஞ்சிரு ரப்பே. ரப்பி ரஹ்முஹுமா கமா ரப்பயானி சகீரா, ரப்பி ரஹ்முஹுமா கமா ரப்பயானா சிகாரா. அல்லாஹும்ம ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அய்ன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. அல்லாஹும்ம அக்ஃபினா ஹலாலிக வ அன் ஹராமிக வ அக்னினா பிஃபضலிக அம்மன் சிவாக். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.